Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் டிஎன்பிஎஸ்சியில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் பகுதியிலிருந்து வீரமங்கை அன்னிபெசன்ட் அம்மையார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் தியா சபையின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர். தியா சபை அப்படின்னா பிரம்ம ஞான சபை. தியா சபையின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. டாக்டர் அன்னிபெசன்ட் அம்மையார் அவர்கள் தியோசோபிகல் சொசைட்டியில் இணைந்தார். அதில் தியோசோபியின் பொருள் விளக்கம் யாது? தியோசோபியின் பொருள் விளக்கம் வந்து தெய்வீக உரிமை. தியோசோபினா பிரம்ம ஞான சபை. அதோட கருப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தேவன் ஒன்றை குலம். கீழ் வருவனவற்றுள் எது எவை அன்னிபெசன்ட் அம்மையாரின் முயற்சியில் உருவானது? அவர் பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவினார். அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து பனாரஸில் வந்து மத்திய இந்து கல்லூரி ஒன்றை வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்து அவருடைய நியூ இந்தியா என்னும் செய்தித்தாள் பிரம்ம ஞான சபை கொள்கைகளை பரப்பியது. அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து தம்மோட இதழான நியூ இந்தியாவில் வந்து பிரம்ம ஞான சபை கொள்கைகளை வந்து பரப்பியிருப்பாங்க. அப்போ ரெண்டுமே சரி, ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. நாராயணன் சித்ராஞ்சல் தாஸ், இது சரி. அன்ஹாப்பி இந்தியா, அன்ஹாப்பி இந்தியா இது வந்து லாலா லஜபதி ராய், சரியான இது. தவறாக கொடுத்துருக்காங்க அன்னி பெசன்ட்னு. காமன்வீல், காமன்வீலுங்கிறது ஒரு பத்திரிக்கை. தொடங்கியவர் வந்து அன்னி பெசன்ட். தொடங்கிய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. இதில் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, லாலா லஜபதி ராய்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. காமன்வீல் வந்து அன்னி பெசன்ட். அன்னி பெசன்டோட இதழ்கள் வந்து காமன்வீல், அதுக்கப்புறம் நியூ இந்தியா. நியூ இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்ட பத்திரிகை. அபியுதயா வந்து பண்டிட் மதன் மோகன் மாளவியா, இது சரி. அப்போ சரியாக இருக்கிறது ஒன்று மற்றும் நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து தேசிய காங்கிரசின் தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக ஆனதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் வச்சு நடைபெற்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்குவாங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கம்யூனிட்டி டேப்பில் நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர். எல்லா சகல வசதிகளும் இருக்கிற ரயிலில் அடிமைகளாக இருக்கிறத விட சுதந்திரத்தோட மாட்டு வண்டியில் இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு கூறியவர் வந்து வீரமங்கை அன்னிபெசன்ட் அம்மையார். அடுத்து பாருங்க, இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர். இந்தியாவிற்கு வந்து சுதந்திரமும் வேலைவாய்ப்புகளும் தான் முக்கியமானது, பெரிய பெரிய பதவிகள் அல்ல அப்படின்னு கூறியது வந்து அன்னிபெசன்ட். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார் தான். தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அன்னிபெசன்ட் அருண்டேல் மற்றும் வாடிய ஆதரவுடன் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தன்னாட்சி இயக்கத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஹோம் ரூல் லீக். அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து மெட்ராஸில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் தொடங்கியிருப்பாங்க. இதில் சில கொஸ்டின் கேட்பாங்க, தன்னாட்சி இயக்கத்தை முதன் முதலில் தோற்றுவிச்சவர்னு. அது அன்னிபெசன்ட் இல்லை. தன்னாட்சி இயக்கத்தை முதன் முதலில் தோற்றுவித்தவர் வந்து பாலகங்காதர திலகர். திலகர் வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதம் ஏப்ரலில் பம்பாயில் தொடங்கியிருப்பார். அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் மெட்ராஸில் தொடங்கியிருப்பாங்க. கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிக்கணும். அன்னிபெசன்ட் தொடங்கினது வந்து ஹோம் ரூல் லீக். திலகர் ஃபஸ்ட்டு தொடங்கினது வந்து இந்தியன் ஹோம் ரூல் லீக். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டவர்களில் இந்திய தேசியத்தின் பழம்பெரும் பெண்மணி என்று அழைக்கப்படுபவர். சரியான விடை வந்து அன்னிபெசன்ட் அம்மையார். இந்திய தேசியத்தின் பழம்பெரும் பெண்மணி வந்து வீரமங்கை அன்னிபெசன்ட். அடுத்து பாருங்க, லக்னோவில் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒருங்கிணைய காரணமாக இருந்தவர். லக்னோவில் வந்து தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் ஒருங்கிணைய காரணமாக இருந்தவர் வந்து அன்னி பெசன்ட். அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் வந்து அன்னி பெசன்ட். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது சரியானவை அல்ல? சுப்பிரமணிய பாரதியார் பாஞ்சாலி சபதம். சுப்பிரமணிய பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம் எழுதியது சரி. அன்னிபெசன்ட் அம்மையார் இந்தியாவே விழித்தெழு, இதுவும் சரி. ஈவே ராமசாமி எழுதியது வந்து குடியரசு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. டாக்டர் ஜி போப் வந்து தேசபக்தன்னு சொல்லியிருக்காங்க. தேசபக்தன் இதில் எழுதியது வந்து திருவி கல்யாண சுந்தரனார்.
அடுத்து பாருங்க, பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், பனாரஸில் வந்து மத்திய இந்து கல்லூரியை நிறுவியது வந்து வீரமங்கை அன்னிபெசன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான் ஒரு இந்திய டமாரம் என்று கூறியவர். நான் வந்து ஒரு டமாரம் அப்படின்னு கூறியவர் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார் தான். அன்னிபெசன்ட் அம்மையார் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து ஒரு இந்திய டமார சேவல், தூங்கிட்டு இருக்கவங்கள தட்டி எழுப்பிக்கிட்டே இருப்பேன், அப்போதும் அவங்க என்னோட இந்திய திருநாட்டிற்காக பாடுபடுவாங்க. அப்போது சரியான இது வந்து அன்னிபெசன்ட், நான் ஒரு இந்திய டமாரம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை நடத்தியவர் அன்னிபெசன்ட். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அன்னிபெசன்ட் தொடங்கிய இதழ்கள் வந்து காமன்வீல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து நியூ இந்தியா, நியூ இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அன்னிபெசன்ட் வந்து இந்த இரண்டு இதழ்கள் மூலம்தான் தன்னுடைய சிந்தனைகளை வந்து வெளிப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்தில் இந்த இதழுக்காக அவங்கள கைது பண்ணிடுவாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆரம்பத்தில் மிதவாதியாக இருந்த மோதிலால் நேரு கீழே உள்ள எந்த நிகழ்ச்சியால் தீவிரவாத தேசத்திற்கு மாறினார்? நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அன்னிபெசன்ட் வந்து காமன்வீல் நியூ இந்தியா பத்திரிகை மூலம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்க. அதனால் வந்து அவங்கள கைது பண்ணிடுவாங்க. அன்னி பெசன்டோட கைதுக்கு பிறகு தான் மோதிலால் நேரு வந்து மிதவாதிகள்லேருந்து தீவிரவாதிய தேசத்திற்கு மாறுவார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, காமன்வெல்த் வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? காமன்வெல்த் வார பத்திரிகை வந்து அன்னிபெசன்ட் அம்மையார். அடுத்து பாருங்க, ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின், பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, திலகர் தோற்றுவித்த அதோட பெயர் வந்து இந்தியன் ஹோம் ரூல் லீக். தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதம். தொடங்கப்பட்ட இடம் வந்து பம்பாய். தன்னாட்சி இயக்கம் தமிழகத்தில் இருந்து உதயமாக முக்கிய காரணமாக இருந்த பெண் திருமதி அன்னிபெசன்ட். அன்னிபெசன்ட் தான் தமிழகத்தில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குவாங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம். தொடங்கப்பட்ட இடம் வந்து சென்னை அடையார். அடுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், நான் ஒரு இந்திய டமர சேவல், தூங்கி கொண்டிருப்பவர்களை நான் எழுப்பிக் கொண்டே இருப்பேன், அப்போதுதான் அவர்கள் எழுந்து தங்கள் தாய் நாட்டிற்காக பாடுபடுவார்கள், இதுவே எனது பணி என கூறியவர். நான் ஒரு டமார சேவல் அப்படின்னு கூறியது வந்து ஆல்ரெடி பார்த்தோம், அன்னிபெசன்ட் அம்மையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிரம்ம ஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பியவர். ஆல்ரெடி பார்த்தோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பிரம்ம ஞான கருத்துக்களை வந்து தன்னுடைய நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் பத்திரிகை மூலம் வந்து அன்னிபெசன்ட் வெளிப்படுத்தினார்.
அடுத்த கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர்? ஆல்ரெடி பார்த்தோம். கூறியது வந்து வீரமங்கை அன்னிபெசன்ட் அம்மையார். தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா திலகர், அன்னிபெசன்ட் இருக்கு. தென்னிந்தியாவில்னு சொல்லியிருக்கனால அன்னிபெசன்ட் தான் சரியான விடை. தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர்னு கேட்டால் திலகர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து வீரமங்கை அன்னிபெசன்ட் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.